குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் பாண்டேயிடம் அவர் பணிபுரிந்ததால் திமுகவுடைய உட்கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு திமுகவை வீழ்ச்சி அடைய வேண்டும் என்று ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாகத்தான் அவர் இப்படி கட்சி மாறுகிறாரே தவிர, அதற்குத்தானே திருமாவளவன் நன்றாக பதில் சொல்லிவிட்டார். எந்த கட்சியிலிருந்து வந்தார் அவர்? திமுகவிலிருந்து. ஆக மொத்தம் அது திமுகவுக்கு தான் நஷ்டம் என்று அவர் சொல்லிவிட்டார். இருப்பினும் தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து கொண்டு விசிகாவை ஒரு நோண்டு நோண்டுவாருங்க, விரலை கொடுத்து இப்படி ஆட்டுவார், கிரிச்சு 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 ஸ்கிராச் பண்ணிவிட்டே இருப்பார் எப்ப பார்த்தாலும். திருமாவளவன் திமுகவிலிருந்து விலகுவது கூடிய விரைவில் நடக்கக்கூடிய சம்பவமாக இருக்கும். ஏப்ரல் மே மாதத்திற்குள் அவர் படிப்படியாக செல்லுகிறார். விசிகாவும் தமிழக வெற்றி கழகமும் இணைவதோ இல்லது ஒன்றாக செயல்படுவதோ திமுக எதிராக அந்த நாட்டு கூடிய விரைவில் வரும் என்று தான் நினைக்கிறேன். காரணம், உதயநிதியினுடைய உதயம்தான் ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு மாற வைத்தது என்று தான் சொல்ல முடியும். நிர்மல்குமாரும் சரி, ஆதவ் அர்ஜுனாவும் சரி, தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருப்பது ஒரு புரட்சியைத்தான் உண்டாக்கும். கண்டிப்பாக இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கலக்கத்தை கொடுக்கும், ஜுரத்தை கொடுக்கும். 60 நாள் தொடர் சுற்றுப்பயணமாக vijay அவர்கள் ஏப்ரல் 14 முதல் ஜூன் 14 வரை அவர் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார் தமிழகத்தில். அதற்கு வரை வளவு வளர்ப்பதற்குத்தான் ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனாவை அவர் எங்கேயும் நியமித்திருக்கிறார். கூடிய விரைவில் vijay டெல்லி வர இருக்கிறார். டெல்லியில் இருக்கக்கூடிய சில அரசியல் தலைவர்களை சேர்க்க இருக்கிறார். அதைத்தான் ஆதவ் அர்ஜுனாவும் செய்கிறார். டெல்லியில் பல நிருபர்களை சந்திக்க இருக்கிறார். டெல்லியில் இருக்கக்கூடிய பல
Realone Media நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை டெல்லியிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கும் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் சிவா, நமஸ்காரம்.
தமிழக வெற்றி கழகம் நாளுக்கு நாள் வலுப்பெற்று வருகிறது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் இருந்து வெளியேறி இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் தவெகவுல இணைஞ்சிருக்காங்க. அதிமுகவுல இருந்து வெளியேறி இருக்கக்கூடிய சிடிஆர் நிர்மல்குமார் தவெகவுல இணைஞ்சிருக்காங்க. மற்றும் பல முக்கியமான நிர்வாகிகள் பல கட்சிகள்ல இருந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
வரவேற்கத்தக்கது என்று இருந்தாலும் சிடி நிர்மல்குமார் போன்றவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதிமுக தாவுவது, அதிமுகவிலிருந்து இங்கே தாவுவதெல்லாம் வைத்து பண்ண கட்சி தாவல் தான் அவர் மன்னராக இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் அடிக்கடி கட்சி மாறுவது தமிழக மக்கள் விரும்ப மாட்டார்கள். ஆதவ் அர்ஜுனா சேர்ந்தது வரவேற்கத்தக்கது என்று இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு பக்க பலம், அவர் ஒரு நீடித்த பொலிட்டிக்கல் சயின்டிஸ்டாகவும் அரசியல் விஞ்ஞானியாகவும் இருக்கிறார். எந்த ஓட்டு எங்கே போகும், ஓட்டு சோசியல் ஜஸ்டிஸ் மூலமாக, ஓட்டு பிரிவுதன் மூலமாக, ஓட்டு சேர்க்கையின் மூலமாக, குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் பாண்டேயிடம் அவர் பணிபுரிந்ததால் திமுகவுடைய உட்கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு திமுகவை வீழ்ச்சி அடைய வேண்டும் என்று ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாகத்தான் அவர் இப்படி கட்சி மாறுகிறாரே தவிர, அதற்குத்தானே திருமாவளவன் நன்றாக பதில் சொல்லிவிட்டார். எந்த கட்சியிலிருந்து வந்தார் அவர்? திமுகவிலிருந்து. ஆக மொத்தம் அது திமுகவுக்கு தான் நஷ்டம் என்று அவர் சொல்லிவிட்டார். இருப்பினும் கண்டிப்பாக ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து கொண்டு விசிகாவை ஒரு நோண்டு நோண்டுவாருங்க, வேற விரலை கொடுத்து இப்படி ஆட்டுவார், கிரிச்சு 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 ஸ்கிராச் பண்ணிவிட்டே இருப்பார் எப்ப பார்த்தாலும்.
அப்ப இந்த ஆதவ் அர்ஜுனா விவகாரத்துல திருமாவளவன் தவறாக முடிவெடுத்து வெளியே அனுப்பிவிட்டார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா சார்?
தவறாக சரியாகத்தான் செய்திருக்கிறார். அவரே ஒருவேளை நாளைக்கு விஜயுடன் சேர்ந்து கொண்டு வெங்கை வயலுக்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அங்கு வெளியே கைது செய்து விடுவார்கள் தமிழக போலீசார்கள். இருந்தாலும் திருமாவளவன் திமுகவிலிருந்து விலகுவது கூடிய விரைவில் நடக்கக்கூடிய சம்பவமாக இருக்கும். ஏப்ரல் மே மாதத்திற்குள் அவர் படிப்படியாக செல்லுகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி 2 மாதங்களுக்கு முன்பாக ஏன் அவர் ஆதவ் அர்ஜுனா கண்டு கொண்ட அந்த கலந்து கொண்ட விழாவில் விசிகாவுடைய தலைவர் போகவில்லை, நான் வருகிறேன் என்று சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்துட்ட அப்புறம் திருமாவளவன் போகாத இருந்ததற்கு vijay கூட பதில் சொல்லிவிட்டார். மனதும் என்னிடம் இருந்தாலும் பர்சனலாக அவர் வரலைன்னா கூட என்கிட்ட தான் இருக்காருன்னு. ஆக மொத்தம் விசிகாவும் நாம் வெற்றி தமிழக வெற்றி கழகமும் இணைவதோ இல்லது ஒன்றாக செயல்படுவதோ திமுக எதிராக அந்த நாட்டு கூடிய விரைவில் வரும் என்று தான் நினைக்கிறேன். காரணம், நமது ஒரு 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 விஷயத்தில் பார்த்தால் ஆதவ் அர்ஜுனாவினுடைய முயற்சிகள் கண்டிப்பாக விஜயையும் திருமாவளவனையும் ஒன்று சேர்த்து விடுவதால் என்றுதான் டெல்லியில் பலவராக பேசுகிறார்கள். சிவா
சார், இப்போ தமிழக வெற்றி கழகத்துல புதிதாக ஒரு பொறுப்பு உருவாக்கப்பட்டு அந்த அடிப்படையில் தான் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆதவ் அர்ஜுனா தவெகவுக்கு vijay அவர்களுக்கு வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அவர்களோடு சேர்ந்து செயல்படுவார் அப்படின்னு சொல்லியும் vijay அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகத்தான் விசிகாவிலிருந்து செயல்பட்டாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல்பாடு உதயநிதியுடைய எதிர்காலத்துக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துமா சார்?
கண்டிப்பாக அவர் இதே மாதிரி ஊடகங்களுக்கு மற்றும் அறிக்கைகள் மூலமாக விஜய்க்கு ஒரு பிரபலமான ஒரு பப்ளிசிட்டி கொண்டு வந்து தருவார். கண்டிப்பாக விஜய்க்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் ஆதவ் அர்ஜுனா சேர்ந்தது என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. காரணம், தமிழகத்தில் புது புது கட்சிகள் வந்தால்தான் திராவிடம் மங்கும். திராவிட கழகம் என்பதும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதும் பெரியாருடைய பிரச்சனையில் சீமான் அவர்கள் அடிக்கடி அதை பற்றி பேசுவதனால் தமிழக மக்களிடையே, பொதுமக்களிடையே, இளைஞர்களிடையே ஒரு எழுச்சியை உண்டாக்கி விட்டார்கள். இதை ஆரம்பித்தது vijay என்றாலும் முடித்து வைத்தது சீமானாக இருந்தாலும் vijay, சீமான், திருமாவளவன், அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், G K. Vasan போன்ற தலைவர்கள் எல்லாம் இளம் தலைவர்கள் compared to mister MK. Stalin. இருப்பினும் உதயநிதியினுடைய உதயம்தான் ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு மாற வைத்தது என்று தான் சொல்ல முடியும்.
சார், ஏற்கனவே பெரியார் விவகாரத்தை வச்சு சீமான் ஒரு பக்கம் திமுகவை மரண அடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுன் தவெகவுல வந்திருக்கக்கூடிய நிகழ்வு, இங்கே தவெகவும் அதிரடியாக திமுகவுக்கு எதிராக உதயநிதிக்கு எதிராக களமாட போறாங்க. ரெண்டு பக்கம் இருந்து வரக்கூடிய அதிரடிகளை எப்படி உதயநிதி ஸ்டாலின் சமாளிக்க போகிறார் சார்?
அவன் கட்சியில் இருக்கிறது எதிரடி அதிரடி பேசலீங்க நீங்க. எங்க துரைமுருகன் போன்ற மூத்த தலைவர்கள், பொன்முடி, அப்புறமா வந்து கே. நேரு போன்றவர்கள் எல்லாம் உதயநிதிக்கு எதிராகத்தானே செயல்படுகிறார்கள். கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி. அதைத்தானே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் முன்னதாக 30,000 கோடி என்று அனுமாம் ஒரு இன்டைரக்டா சொல்லிவிட்டாரு. ஆக மொத்தம் உதயநிதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே எதிர்ப்பு இருக்கிறது. அதை இந்த ரியல் வாய்ஸ் நேயர்கள் மூலமாக, சிவா ராஜகோபாலன் பேட்டி மூலமாக திமுக ஆதரவாளர்களும் அனுதாபிகளும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆதவ் அர்ஜுனா என்பவர் போனது கண்டிப்பாக ஒரு மாபெரும் பிரச்சனையை உண்டாக்குவதற்குத்தான் அவர் போயிருக்கிறார். விஜயும் களம் தெரிந்துதான் அவரை அனுமதித்திருக்கிறார் கட்சியில்.
சார், இந்த சிடிஆர் நிர்மல்குமார் அதிமுகவுல இருந்தவர் திடீர்னு தவெக வந்திருக்காங்க. இதற்கான காரணம் அதிமுகவுக்கு ஐபேக் கமிட்டாக போகிறது அப்படின்னு சொல்லப்படுதே சார், அப்படியா சார்?
ஐபேக் போனால் அது நம்ம பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஐபேக்கிலிருந்து வெளிவந்து பீகாரில் அரசியல் கட்சி ஆரம்பித்து விட்டார். எனினும் ஐபேக் என்று ஒரு நிறுவனம், தேர்தல் ஆலோசகர் நிறுவனம், அதை எடப்பாடி பழனிசாமி வைத்துக் கொண்டாலும் சுனில் கனகுலு என்பவர் மூலமாகவும் வைத்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் 2014க்கு பிறகு தேர்தல் கட்சிகளுக்கு தேர்தல் சமயத்தில் வியூகங்களை வகுப்பதற்காக சில பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களை எல்லாம் வைத்துக் கொள்வது இயல்பாகிவிட்டது. அந்த முறையில் தான் நிர்மல்குமாரும் சரி ஆதவ் அர்ஜுனாவும் சரி தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருப்பது ஒரு புரட்சியைத்தான் உண்டாக்கும். கண்டிப்பாக இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கலக்கத்தை கொடுக்கும், ஜுரத்தை கொடுக்கும்.
சார், இப்போ பாத்தீங்கன்னா ஐபேக் உடைய பாண்டே அவர்கள் அவர்களிடமிருந்து செயல்பட்டவர்கள் தான் இந்த ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேரும் தவெகவில் இருக்காங்க. அதே பாண்டேவிடம் ஐபேக்கிடம் இருந்து பயிற்சி பெற்றவர் தான் ராபின் சர்மா. இவர் திமுகவுக்கு கமிட் ஆகியிருக்காங்க. இந்த பக்கம் ராபின் சர்மா, இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி. இந்த வியூக வகுப்பு போட்டியை எப்படி சார் பாக்குறது?
திமுகவிற்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா என்று 2024இல் 26இல் தெரிந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பணம் அதிகமாக இருக்கிறது, ஆட்கள் அதிகமாகிறார்கள், மாவட்ட கிளைகள் இருக்கிறது. திமுக என்பது ஒரு அகண்ட கட்சி. அதிமுக திமுகவை சாதாரணமாக எடை போட முடியாது. பிரபலமான ஒரு மாவட்டங்களும் சரி, கிராமத்திலும் சரி அவர்களுக்கு இது இருக்கிறாங்க, பிரான்ச்சஸ் இருக்குது, கிளைகள் இருக்கிறது. அந்த வழியில் பார்த்தால் கண்டிப்பாக ஆரோக்கியசாமி போன்றவர்கள் இந்த அணுகுமுறையில் திமுகவிற்கு எதிரான அணுகுமுறையை செய்வத்தான் தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு முன்னதாக இது களம் கட்டிவிட்டதனால் இனி வரக்கூடிய நாட்களில் 60 நாள் தொடர் சுற்றுப்பயணமாக vijay அவர்கள் ஏப்ரல் 14 முதல் ஜூன் 14 வரை அவர் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார் தமிழகத்தில். அதற்கு வரை வளவு வளர்ப்பதற்குத்தான் ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனாவை அவர் எங்கேயும் நியமித்திருக்கிறார். குறைந்தது தமிழகத்தில் ஒரு கலக்க கலக்க இருக்கிறார் vijay.
சார், இந்த அதிமுகல இருந்து சிடிஆர் நிர்மல்குமார் வெளியே வந்தது அதிமுகவுக்கு பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
கிடையாது, கிடையவே. அவர் பாஜகலேருந்து வந்தவர் தானுங்க. அண்ணாமலைக்கு பிடிக்கலன்னு வந்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி பிடிக்கலன்னு வெளில போறாரு. அவர் நிர்மல்குமார் என்பவர் வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் சூத்திரதாரியாக நான் பார்க்கவில்லை. கட்சி எப்போ ரெண்டு மாசத்துல 3 கட்சி மாறினாரோ அவர் வந்து unfit to be a political leader.
இப்போ தமிழகத்துல வந்து தமிழக பாஜக, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை, தமிழக பாஜக அண்ணாமலை, தவெக, எப்படி சார் இருக்கும் அரசியல் செயல்பாடுகள்?
என்னை பொறுத்த மட்டும் தவெகவும் விசிகாவும் ஒன்று சேர்ந்து களத்தில் இறங்கும். அது திராவிட முன்னேற்ற கழக தோழமை கட்சிகளில் இருந்து கம்யூனிஸ்டும் விலகும். ஏப்ரல் 6ஆம் தேதி டெல்லியில் கம்யூனிஸ்டினுடைய தேசிய மகாநாடு நடைபெற இருக்கிறது. அதில் ஒரு வரை வளைவு வந்துவிடும், ஒரு டிராஃப்ட் பாலிசி. அதன் மூலமாக வந்தால் திமுக வீழ்ச்சியைத்தான் காணும். காரணம், பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய எதிர்ப்பைத்தான் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள் விஜய்க்கு சாதகமாக. விஜய்க்கு என்று ஒரு தனிப்பட்ட முறையில் குறைந்தது 6 முதல் 8% வரை ஓட்டு இருக்குங்க, நிச்சயம் இருக்குங்க. அது கன்வெர்ட் ஆனா கூட அதை 15% 20% கொண்டு போச்சுன்னா திமுகவுக்கு தான் நல்லா அடிபடுங்க. அடி வாங்க போவது திமுக தாங்க.
சார், எப்பவுமே நம்முடைய வாசகர்களுக்கு இறுதியில ஒரு டிப்ஸ் கொடுப்பீங்க, அது ஹாட் News, அதற்காகவே நம்முடைய வாசகர்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த பதிவுல நீங்க கொடுக்கக்கூடிய தகவல் என்ன சார்?
தகவல் என்று கேட்டால், கூடிய விரைவில் vijay டெல்லி வர இருக்கிறார். டெல்லியில் இருக்கக்கூடிய சில அரசியல் தலைவர்களை சேர்க்க இருக்கிறார். அதைத்தான் ஆதவ் அர்ஜுனாவும் செய்கிறார். டெல்லியில் பல நிருபர்களை சந்திக்க இருக்கிறார். டெல்லியில் இருக்கக்கூடிய பல ஆங்கில, ஹிந்தி மற்றும் மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி தர இருக்கிறார். அவர் பிப்ரவரி 15 தேதிக்கு மேல் டெல்லியில் வருவதாக எனக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை ஆதவ் அர்ஜுனாவும் பெரியசாமியும் செய்கிறார்கள்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய ரியல் ஒன் வாசகர்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, நமஸ்கார்.